வணக்கம் மக்களே, நான் உங்கள் சந்திரசேகரன். இப்போ ஒரு அருமையான பாஷ் ரெசிடென்சியல் ஏரியாவில் டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு தாங்க பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி ஹவுஸ் டாட் கோயம்புத்தூர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த டிடிசிபி பிளாட் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா சத்தி ரோடு சரவணம்பட்டி லிசி ஸ்கூல் பக்கத்தில் தாங்க, காம்பவுண்டு மிக் லிசியோட ஸ்கூல் காம்பவுண்ட் அருகில் தாங்க இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. நியர்பையில் பார்த்தீங்கன்னா school, college, hospitals, I T companies, super market நிறையா இருக்குங்க. One of the metro junction இந்த ஏரியாவில் அவன் வரப்போகுதுங்க. பியூட்டிஃபுல்லான லொக்கேஷன். சரவணம்பட்டி சத்தி ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ், நூறே நூறு மீட்டரில் தான், க்ளோஸ் டு ஹண்ட்ரட் மீட்டரில் தாங்க இருக்குது. இதோட அளவு பார்த்தீங்கன்னா, இதோட மெஷர்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா வடக்கு மற்றும் மேற்கு பார்த்த சைட்டுங்க. நார்த் அண்டு வெஸ்ட்டு கார்னர் பிளாட்டுங்க. வடக்கு சைடில் பார்த்தீங்கன்னா, நார்த்து சைடில் பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபோர் ஃபீட்டுமே, வெஸ்ட்டு சைடில் மேற்கு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபீட்டுமே. எயிட்டி ஃபோர் இன்ட்டு ஃபார்ட்டி, எண்பத்தி நாலு இன்ட்டு நாற்பது, செவன் பாயிண்ட் ஃபைவ் சென்ட்டுங்க. ஏழரை சென்ட்டு பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. தேர்ட்டி ஃபீட் ரோடுங்க. ஃபுல்லாகவே ரெசிடென்சியல் ஏரியா தான். சுற்றி பார்த்தீங்கன்னா பங்களா அப்பார்ட்மெண்ட்ஸ் தான் இருக்குது. கேஜி டவுன் அண்ட் சிட்டி நியர்பையில் இருக்குங்க. இந்த இந்த மாதிரி ஒரு நல்ல இடம் வாங்கணும்னு கண்டிப்பாக உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா மிஸ் பண்ணாமல் கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.